ஹாய் ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எங்கள் வீட்டில் வச்ச மாடித்தோட்டம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணணுன்னு விரும்புகிறேன். பார்த்திங்கன்னா மாடித்தோட்டம் வந்து நம்ம இயற்கையை வந்து நம்ம தரையில் வச்சு நம்ம தரை பூமியில் வச்சுருக்கோம். சில பேர் வந்து இப்போ விவசாயம் நம்ம சிட்டிஸ்குள்ளே இருக்கோம், அதனால் வந்து நம்மளால் உள்ளே வைக்க முடியல, வெளியில் வைக்க முடியல. மண் இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா தரை போட்டதுனால என்ன பண்ணாங்க, அதோட அந்த வாசனையே போயிடுச்சு. பசங்களுக்கும் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கும் வந்து தெரியல, அதை பற்றி தெரியல நம்மளுக்கு. அதனால் வந்து நம்ம மாடித்தோட்டம் எப்படி வைக்கலாம், என்ன மாதிரி பயிர் இது வைக்கலாம், மாடித்தோட்டத்துலேயே நம்ம காய்கறிலாம் பண்ணலாம், பூ வைக்கலாம். நம்மளுக்கு அதாவது மருந்து இல்லாமல் இயற்கை உரம்லாம் போட்டு எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. இயற்கை உரம் மட்டும் போட்டு நீங்கள் வச்சாவே போதும், வேறு எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான தக்காளி, முள்ளங்கி, வெண்டைக்காய், பச்சை மிளகா, முள்ளங்கி எல்லாமே வச்சுக்கலாம். பூ வகை பார்த்திங்கன்னா சாமந்தி, மல்லி, அப்புறம் வந்து இது உங்களுக்கு ரோஜா எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இது இருந்தால் பையில் தான் வைக்கணும், மண் தொட்டி இல்லைன்னா மண் தொட்டியில் தான் வைக்கணும், மண் தொட்டி எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு யாரும் ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா வந்து வீட்டில் நீங்கள் பழைய டப்பாங்க, உடஞ்ச டப்பா, ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா இருக்கும் பாருங்கள், பிளாஸ்டிக் டப்பா அந்த மாதிரி எதாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அதில் மண் கொட்டி வச்சா கூட கண்டிப்பாக தாராளமாக உங்களுக்கு வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது செம்பருத்தி, செம்பருத்திலே பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் பெரிய அடுக்கு செம்பருத்தி, இந்த வெள்ளை கலர் சாமந்தி, மஞ்சள் கலர் சாமந்தி, ரோஜா. ரோஜாவில் பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கலெக்ஷன் வச்சுருந்தோம், ஒரு 10 பைக்கிட்டே வச்சுட்டு இருந்தோம் தொட்டி. ரோஜாலே விதவிதமாக ரோஜா, இது நாட்டு ரோஜான்னு ஒன்று, பெங்களூர் ரோஸு, நாட்டு ரோஸு, அப்புறம் வந்து பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்களே அது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா டாலி, இந்த செடின்னுவாங்க, டாலியான்னுவாங்க. அப்புறம் வந்து இந்த இது இப்படி வந்து சூரியகாந்தி பூன்னு சொல்லுவாங்க அது. அது மாதிரி பார்த்திங்கன்னா பூ வகையும் தனித்தனியாக வச்சுட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா எதுக்கு இது சொல்ல வரேன்னா, எங்கள் பாட்டியும் சொல்லுவாங்க, அம்மாவும் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விவசாயம் இருக்கிற குடும்ப பேக்ரவுண்ட் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்களுக்கு தெரியும், செடிகிட்டெல்லாம் போய் பேசுவாங்களாம் பெரியவங்க அந்த காலத்தில். எப்படி இருக்க, நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமானு சொல்லிட்டு பேசுவாங்களாம். பேசும்போது என்னாகும், செடியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரோத்து அது நல்லா வந்து விசாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அந்த செடியும் வந்து நல்லா உங்களுக்கு வரும். அதேமாதிரி நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா மனநிலை வந்து அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் டிப்ரெஷன் இருக்காது உங்களுக்கு, ஸ்ட்ரெஸ் இருக்காது, டிப்ரெஷன் இருக்காது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துருக்கேன். செடியெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செடிங்கெல்லாம் பேசணுவாங்களாம், செடிக்கிட்ட போய் பேசணும். நீங்கள் ஒரு நாள் இப்போ வீட்டுக்கிட்ட அக்கம் பக்கம் ஏதாச்சும் ரோஜா செடி ஏதாவது மொட்டு ஏதாவது லேசாக கொஞ்சம் பூச்சி கீச்சி அடிச்சிருந்தது ஏதாவது இருந்ததுன்னா அதை போய்ட்டு லேசாக ஒரு தடவி கொடுத்துட்டு நீங்கள் பேசி பாருங்களேன், அது அப்படியே நல்லா உங்களுக்கு அந்த க்ரோத் வரும். அந்த தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், புடலங்காய், முருங்கைக்காய், இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது அந்த அவரையில் சிறகு அவரைன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த சிறகுகள் பறவைகள் இருக்குல்ல அந்த மாதிரியே இருக்கும் பார்த்திங்கன்னா பார்க்க உங்களுக்கு. அது சிறகு அவரை. டைம் ப்ளஸ் வந்து பொறுமை. இப்போ எல்லார்கிட்டையுமே அதான் சொல்லுவேன், இயற்கையை வந்து நம்ம பாதுகாத்தா இயற்கையை நம்மளுக்கு பதிலுக்கு கொடுக்கும், பாதுகாக்கும். அதனால தான் மரம் வளர்ப்போம், மரம் வைங்க மரம் வைங்கன்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயாவும் சொன்னார். அதேமாதிரி விவேக் ஐயாவும் நிறையா மரம், எண்ணற்ற மரம் வச்சாங்க. எனக்கு தெரிஞ்ச என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அங்கங்கே மரம் வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்கன்றாங்களே, அது உண்மை தான். அது பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் என்னென்ன பண்ணலாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸ், வீட்டு மாடி தோட்டத்தில் நீங்கள் என்னென்ன உங்களுக்கு நீங்கள் வச்சுருந்தாலோ இல்லை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் பார்ட்டில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் என்னென்ன அதுக்கு வேணும், மண்ணோட வளம், அந்த மண் வளம் என்னென்ன வேணும், என்னென்ன நம்ம வந்து இயற்கை உரம் போடலாம் சொல்கிறேன். நீங்கள் அதேமாதிரி நீங்கள் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? Thank you, bye.